தமிழக அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் இருபத்தி நாலில் இருக்கக்கூடியவர் அமைச்சர் பி கே சேகர் பாபு. உடல் உழைப்பை சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணும்போது அதற்கு நாங்கள் தேர்தல் வாக்குறுதியே கொடுக்கவே இல்லை. ஊடகத்தினர் அவர் எதிர்கொண்ட விதமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்ப்பு தான் சேகர் பாபுக்கு. குன்னம் தொகுதிக்கென்று இருக்கக்கூடிய சிக்கல்கள் கடந்த பத்தாண்டுகளாகவே அப்படியே தான் நிலுவையில் இருக்கு. கடந்த தேர்தலில் பொதுமக்களை சந்தித்த போது கூட இதற்கு ஒரு விடிவு காலம் தரும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாக்குறுதியை அமைச்சர் சிவசங்கர், ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி அப்படின்ற அடிப்படையில் பெரம்பலூருக்குன்னு ஒன்று இல்லை. நீண்ட காலத்துக்கு பிறகு மதுரையில் திமுக பொதுக்குழுவை நடத்தி காட்டி முதலமைச்சருடைய கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் மு க அழகிரிக்கு பிறகு ஒரு மாபெரும் திமுகவின் முகமாக ஒரு அமைச்சராக பார்த்தீங்கன்னா மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை என்ற அடிப்படையில் மா சுப்பிரமணியம் ரொம்ப ஒரு தனி மாவட்டமாக ஆகிட்ட பிறகு கூட இன்னும் ஒரு புதிய மாவட்டத்துக்கான பெரிய அளவுக்கான வளர்ச்சிகள் இந்த இடத்துல இல்லைன்னு அமைச்சராக ஆர் காந்தி வந்துட்டு வெற்றி தோல்வி இழுபறின்ற அடிப்படையில். TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தேர்தல் கள நிலவரத்தை நம்ம TN Talksல பார்த்துட்டே வந்தோம். அந்த வகையில் அமைச்சருடைய செயல்பாடுகள், மக்களுக்கு அவர்களை பற்றிய மதிப்பீடுகள், இந்த அடிப்படையில் வெல்வார்களா அமைச்சர்கள் என்ற கோணத்தில் அடுத்தடுத்த வீடியோக்களை பதிவு செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்று தமிழக அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் இருபத்தி நாலில் இருக்கக்கூடியவர் அமைச்சர் பி கே சேகர் பாபு. அவர் இந்து சமய மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர். அவரை பற்றி பார்க்கலாம். இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இதனுடைய தலைவர் தான் சேகர் பாபு. துறைமுகம் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றிருக்காரு. இந்த தொகுதியானது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதலாவது பொது தேர்தலிருந்தே நடைமுறையில் இருக்குது. சென்னை பாரிமுனை, உயர்நீதிமன்றம், தலைமைச் செயலகம், அரசு மருத்துவக் கல்லூரி, சென்ட்ரல் ரயில் நிலையம், ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, இப்படி பழமை வாய்ந்த சென்னையுடைய அடையாளன்ட்டு நீங்கள் எதெல்லாம் எடுப்பீங்களோ அது அத்தனையுமே பெரும்பாலானவை அடங்கியிருக்கக்கூடிய தொகுதின்னு பார்த்தீங்கன்னா அது துறைமுகம் தான். கிட்டத்தட்ட திமுகவுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி இருக்குது. ஒரே ஒரு முறை இரண்டாயிரத்தி பதினொன்றில் மட்டும் அதிமுக பழக்கருப்பை அங்கே நின்று வெற்றி பெற்றார். மீதி எல்லாமே திமுகவும் காங்கிரஸும் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக தலைவர் கருணாநிதி இந்த இடத்துல இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்காரு. பேராசிரியர் அன்பழகன் மூன்று முறை இந்த தொகுதியில் நின்று வெற்றி பெற்றிருக்காரு. இந்த தொகுதியுடைய பிரதானமான வாக்காளர்கள்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க தான். இந்த துறைமுகம், அதை ஒட்டிருக்கிற மண்ணடி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாமே இந்த தொகுதிக்குள்ளே தான் வராங்க. அவர்கள் தான் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறாங்க. அதனாலேயே இந்த தொகுதியானது எப்போதுமே திராவிட கட்சிகளுக்கு, குறிப்பாக திமுகவுக்கு ஒரு ஆதரவான தொகுதியாகவே இருந்துட்டு வருது. இஸ்லாமியர்களை சேர்த்து இந்த தினக்கூலி தொழிலாளர்கள், அவங்க வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க, வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்க பெரும்பாலும் ஒன்று துறைமுகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏற்றுமதி இறக்குமதி அந்த மாதிரியான கூலி வேலைகளுக்கும், பர்மா பஜாரில் இருக்கக்கூடிய, கொத்தவால் சாவடியில் இருக்கக்கூடிய, பூக்கடையில் இருக்கக்கூடிய உடல் உழைப்பை சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இந்த தொகுதிக்குள்ள இருக்கிறாங்க. தலைநகர் சென்னையுடைய இதய பகுதின்றதுனால இந்த தொகுதியோட மிக முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் தான். இனிமேல் இந்த சென்னை நகர விரிவாக்கம் செய்ய முடியாது. குறிப்பாக வட சென்னைக்குள்ளே இந்த மாதிரி துறைமுகம், உயர்நீதிமன்றம்லாம் இருக்கக்கூடிய பகுதியிலேருந்து என்ன மாதிரி விரிவாக்கம் செஞ்சிட முடியும், இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. அதுக்காக தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மல்டி லெவல் கார் பார்க்கிங்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்ற கோரிக்கை தொடர்ச்சியாக இந்த தொகுதி மக்கள்கிட்ட சொல்லப்பட்டு வருது. இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த இரண்டு சட்டமன்ற தேர்தலையும் இந்த இடத்துல திமுக சார்பாக வெற்றி பெற்றது அமைச்சர் சேகர் பாபு. இந்த முறையும் அவர் இதே தொகுதியில் களம் காணக்கூடும். தொண்ணூறு சதமானம். ஏதேனும் ஒரு புள்ளியில் மட்டும் அவர் தொகுதி மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதாகவும் அங்கே சொல்லப்படுது. அதே சமயத்தில் தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா காலத்தில் மார்வாடிகள் வந்துட்டு பல்வேறு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர்களை பற்றிய ஒரு விமர்சனத்தை சேகர்பாபு முன்வைத்தது பெரிய சர்ச்சையாக பேசப்பட்டது. அதே போல் இப்போது சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் வே தன் தனியார் மயமாக்குறத, ரெண்டு மண்டலங்களை தனியார் மயமாக்குறத கண்டித்து போராட்டம் பண்ணும்போது அதற்கு நாங்கள் தேர்தல் வாக்குறுதியே கொடுக்கவே இல்லை, நீங்கள் எங்கிட்ட எப்படி கேட்கலான்ற மாதிரி அவங்கள ஒருமையில் பேசுறதும் எடுத்தறிஞ்சு பேசியதும் அப்போ ஊடகத்தினர் அவர் எதிர்கொண்ட விதமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்ப்பு தான் சேகர் பாபுக்கு சம்பாரித்து தந்திருக்கு. இது கண்டிப்பாக தேர்தல் எதிரொலிக்கணும்னு சொல்லப்படுது. அதே போல் ஒரு அமைச்சராக பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டில் இந்த நான்கு ஆண்டுகளில் ஒருவேளை பாரதிய ஜனதா ஆட்சி இருந்தால் கூட இவ்வளவு கும்பாபிஷேகம் நடந்திருக்குமா, இவ்வளவு கோயில்களுக்கு திருப்பணிகள் நடந்திருக்குமா, இந்த அளவுக்கு கோயில் குளங்கள் தூர்வாரப்பட்டிருக்குமா, இந்த அளவுக்கு பக்தர்களுக்கு பல்வேறு வசதிகள் செய்து தந்து செஞ்சு தரப்பட்டிருக்குமான்னு பார்த்தா அது கேள்விக்குறி. அந்த வகையில் திமுக அரசு அதோடைய ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர்பாபு முழுக்க முழுக்க ஒரு நிழல் அரசாங்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆன்மீக அரசாங்கத்தை தான் ஒன்று நடத்திட்டு வர்றார். திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்காகட்டும், இன்னும் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான கோயில்கள் அனைத்திலுமே, திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே முன்ன நின்று அந்த இடத்துல களத்தில் இறங்கி ஒரு அந்த இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ளே இவ்வளோலாம் செய்ய முடியும், குறிப்பாக கோயில்களை மீட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு அவருக்கு நல்லாவே வரவேற்பு இருக்குது. அதே சமயம் எதிர்கட்சியினர் மீது எதிர்கட்சி வைக்கக்கூடிய விமர்சனம், ஊடகங்கள் எதிர்கொள்ளும் விதம், இது ரெண்டும் அவருக்கு பின்னடைவாக இருக்குது. ஒரு அமைச்சராக தமிழ்நாடு முழுக்க அவருடைய செயல்பாடுகள் ரொம்பவே பிரமாதமாக இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் தொகுதிக்குள்ளே அவருடைய வரவேற்பு எப்படின்றது தான் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கும். அந்த வகையில் சேகர்பாபு ஒரு அமைச்சராக அவருடைய செயல்பாடுகள் பாராட்டக்கூடியதாக இருந்தாலும் ஒரு தனிநபராக அவர் ஊடகங்களையும் பொதுமக்களையும் எதிர்கொள்ளும் விதம் வந்துட்டு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. இந்த அடிப்படையில் தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வி இழுபறின்ற இடத்துல சேகர்பாபு இழுபறின்ற இடத்துல தான் வர்றார். தமிழக அமைச்சரவை பட்டியலில் வரிசை எண் இருபத்தி மூன்றில் இருப்பவர் தான் எஸ் எஸ் சிவசங்கர், போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டவர். இந்த தொகுதி அடிப்படையில் ஒரு வேளாண் பூமின்னு சொல்லலாம். இந்த குன்னம் ஆலத்தூர் தாலுகா பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பருத்தி நல்ல ஒரு விளைச்சல் இருக்குது. பருத்தி கூடவே மக்காச்சோளம், மஞ்சள் இதெல்லாம் அந்த இடத்துல ஒரு முக்கியமான வேளாண்மை பொருட்கள். இதே செந்துறை தாலுக்காவில் பார்த்தீங்கன்னா பருத்தியோடு சேர்த்து முந்திரி அந்த இடத்துல முக்கியமான ஒரு சாகுபடி பொருளாக இருக்குது. மாவட்டத்தின் முக்கியமாக குறிப்பாக இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு குவாரிகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கூடவே இந்த தனியார் சிமெண்ட் ஆலைகளும் அதிக அளவு இங்கே இயங்கிட்டு வருது. தமிழ் தாத்தா உ வே சாமிநாதர் அவர் தன்னுடைய சிறு வயதில் இந்த தொகுதிக்குள்ளே இருந்திருக்கார், அவருடைய குடும்பத்தோடு இருந்திருக்கான்றது இந்த தொகுதியுடைய சிறப்புகளை ஒன்றா நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். தமிழ்நாடு முழுக்க போக்குவரத்து துறைக்கும் மின்சாரத்துறைக்கும் அமைச்சராக இருந்தால் கூட இந்த குன்னம் தொகுதிக்கென்று இருக்கக்கூடிய சிக்கல்கள் கடந்த பத்தாண்டுகளாகவே அப்படியே தான் நிலுவையில் இருக்கின்றது அந்த தொகுதி மக்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் திருமாந்துறை, பெண்ணக்கோணம் அந்த பகுதிகளில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் வேளாண் நிலங்கள், அப்புறம் அரசோட நிலம் எல்லாம் சேர்த்து சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்கணுன்றதுக்காக அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கையகப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு இன்றளவும் பார்த்தீங்கன்னா அது முழுமையாக செயல்பாட்டுக்கே வரவே இல்லை. ஒன்று, நிலத்தை கையகப்படுத்தி அந்த இடத்துல சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் பல்வேறு ஆலைகள் வந்திருக்கணும். அப்படி இல்லையா கையகப்படுத்தப்பட்ட நிலங்களை அரசாங்கத்தின் நிலம் போக தனியாரிடம் வாங்கிய, பொதுமக்களிடம் வாங்கிய, விவசாயிகளிடம் வாங்கிய நிலங்களை திருப்பி கையளிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த நாள் அந்த இடத்துல புதிய ஆலைகளும் இல்லை, வேளாண் பயிர் செய்துபட்டு வந்த நிலங்களும் இப்போ வந்துட்டு கையகப்படுத்தப்பட்டு தரிசாக இருக்குது. கடந்த தேர்தலில் பொதுமக்களை சந்தித்த போது கூட இதற்கு ஒரு விடிவுகாலம் தரும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாக்குறுதியை அமைச்சர் சிவசங்கர் கொடுத்திருந்தார். ஆனால் அது இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா குன்னம் ஒதியத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அரசு மருத்துவக் கல்லூரிக்காக ஆராசா அவருடைய அறக்கட்டளையிலிருந்து ஒரு இடத்தெல்லாம் கொடுத்தாரு. மண் பரிசோதனையில் வந்துட்டு அந்த இடம் வந்துட்டு ஒரு மருத்துவக் கல்லூரி ஒரு கட்டுமானத்துக்கு சரியில்லை என்ற அடிப்படையினால் அது நிராகரிக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த பகுதிக்கு அரியலூர், பெரம்பலூர்ன்றப்ப ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி அப்படின்ற அடிப்படையில் பெரம்பலூருக்குன்னு ஒன்று இல்லை, அப்போ மருத்துவக் கல்லூரின்றதும் ஒரு முக்கியமான செய்தி தான். அடிப்படையில் வேளாண் பூமின்ற என்பதால் அதுக்கு நீர் தேவைகள் ரொம்ப அதிகம் இருக்குது. அதனால் அந்த ஆலத்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட கொற்றையில் வந்து நீர்த்தேக்க பணிகளை அமைக்கணுன்ட்டு ரொம்ப நாளும் சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் முறையான ஒரு கட்டுமானத்தோடு அது அமைக்கப்படலை. அதனால் அந்த நீர்ப்பாசன வசதின்றது போதிய அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படவில்லை அப்படின்றதும் அந்த மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அது சரி செய்யப்ப சரி செய்யப்பட வேண்டும் அப்படின்றதும் அவளுடைய வேண்டுகோளாக இருக்குது. அதே போல் செந்துறை தாலுக்காவில் வந்துட்டு ஒரு அரசு கலைக்கல்லூரி வேணும், முந்திரி பதப்படுத்தும் தொழிற்சாலை வேணுன்றதும் அந்த தொகுதி மக்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருக்குது. அதே தொகுதிக்குள்ளே புழங்கிக்கிட்டு இருக்கிற அமைச்சர் சிவசங்கருக்கும் இது நல்லாவே தெரியும். ஆனால் இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை என்பதுதான் அந்த பகுதி மக்களுடைய குறை. ஒரு புறம் போக்குவரத்துறை அமைச்சராக திடீர்னு வந்துட்டு சர்ப்ரைஸ் ஆய்வுலாம் செய்வார். ஒன்று கிளாம்பாக்கத்துக்குள்ளே வருவார், இல்லைன்னா இப்போ ரோட்டோரத்தில் கூடிய பேருந்து நிலையங்களில் வந்துட்டு பஸ் நின்றுனா போய் நின்றுட்டு நான் யார் தெரியுமா, இந்த இடத்துல ஏன் நிப்பாட்டினீங்க, இது ம தரமற்ற உணவு கூடமாக இருக்கேன், ஏன் இந்த இடத்துல பயணிகளுக்கெல்லாம் நீங்கள் இதெல்லாம் வாங்கி தரீங்கன்ற மாதிரி ஓட்டுநர்கிட்ட கேள்வி எழுப்பார். இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் செய்யக்கூடியவராக இருந்தாலும் கூடுதலாக இப்போ அவருக்கு மின்சாரத்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மரபுசாரா மின்சக்தியும் அவருடைய கண்ட்ரோலில் தான் வருது. ஆனால் இந்த மின் கட்டண விவகாரம் வந்துட்டு சமீபமாக ரொம்ப பூதாகரமாக பொதுமக்கள் மத்தியில் பேசப்படுது. அது பற்றி போக்குவரத்து துறை துறைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தை மின்சாரத்துறைக்கு அவர் தராரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
அதே சமயத்தில் பெரம்பலூர் மாவட்டமே சி அளவில் சிறியது, குன்னமும் அதில் சிறியது தான். இப்போ அதில் செந்துறை மாதிரியான ஒரு பகுதியில் வாக்குகள் எடுத்தாலே போதும், உங்களுக்கு வெற்றி பெற்றுடலாம். அந்த அடிப்படையில் வெற்றி தோல்வி இழுபறி அந்த அடிப்படையில் சிவசங்கர் வெற்றின்ற இடத்துல சாலிடாக வந்து உட்கார்றார். தமிழக அமைச்சரவை பட்டியல் வரிசையின் இருபத்தி இரண்டில் இருக்கக்கூடியது அமைச்சர் பி மூர்த்தி, வணிக வரித்துறை அமைச்சர். வணிக வரிகள், பதிவு மற்றும் முத்திரைத்தாள்கள் சட்டம், எடைகள் மற்றும் அளவைகள், கடன் கொடுத்தல் குறித்த சட்டம், கடன் நிவாரணம், சீட்டு மற்றும் கம்பெனிகள் பிரிவு, இப்படி பல்வேறு இலாக்காக்கள் வந்துட்டு இவருடைய துறையின் கீழே வருது. இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலேருந்து தேர்வு செய்யப்பட்டு சட்டமன்றத்துக்கு வந்தார். நீண்ட காலத்துக்கு பிறகு மதுரையில் திமுக பொதுக்குழுவை நடத்தி காட்டி முதலமைச்சருடைய இதயத்தில் இடம் பிடிச்சிருக்கார் மூர்த்தி. கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் மு க அழகிரிக்கு பிறகு ஒரு மாபெரும் திமுகவின் முகமாக மாறு மாறி வரக்கூடிய ஒரு கட்டத்துக்கு அவர் நகர்ந்திருக்காரு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் போன்ற அறிவார்ந்த ஆளுமைகள் மதுரையில் இருந்தாலும் கூட திமுகவின் கள அரசியலை பொறுத்த வரைக்கும் மூர்த்தி தான் அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். இந்த தொகுதியை பற்றி நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளாக ஒரு பிரமிப்பாக ஒரு யானை போன்று காட்சி தரக்கூடிய யானை மலை வந்துட்டு இந்த மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே தான் வருது. அதே போல் முனீஸ்வரர் வந்து பத்மாசனமிட்டு யோக நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பாண்டி கோயிலும் இந்த தொகுதிக்குள்ளே தான் வருது. இது தவிர நரசிங்க பெருமாள் கோயில், திருமோகூர் பெருமாள் கோயில், அப்புறம் உயர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை, ஐடி பார்க்கு, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த தொகுதிக்குள்ளே அடக்கம். மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா யாதவர்கள், முக்குலத்தோர், ஆதி திராவிடர்கள், அப்புறம் இன்ன பிற சமூகத்தினர், இவங்க தான் அங்கே இருக்கக்கூடிய சமூக பரவலாக்கம். கணிசமான அளவில் கிறிஸ்தவர்களும் அங்கே இருக்கிறாங்கன்றதை பதிவு செய்யணும். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு முறை இங்கே ஜெயிச்சிருக்காங்க, திமுக ரெண்டு முறை ஜெயிச்சிருக்காங்க. மதுரை கிழக்கு தொகுதியோட பொருளாதார ஜீவநாடின்னு பார்த்தீங்கன்னா எவர் சில்வர் பற்றை தொழில்களும் அந்த நெசவு தொழிலும் தான் ரொம்ப முக்கியமானவை. குறிப்பாக ஒத்தக்கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட எவர் சில்வர் பட்டறைகள் இருக்குது. அதை நம்பி ஒரு ஐம்பதாயிரம் குடும்பங்கள் அந்த இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் பேர் அங்கே இருக்கிறாங்கன்றது ரொம்ப பெரிய விஷயம். இலந்தைக்குடியில் பார்த்தீங்கன்னா எல்காட் சார்பாக ஒரு இருபத்தெட்டு ஏக்கரில் வந்துட்டு ஒரு சிப்காட் பூங்கா ஒன்று அமைச்சாங்க. அதே போல் மாட்டுத்தாவணி பக்கத்தில் ஒரு சிப் சிப்காட் பூங்கா ஒன்று அமைக்கணுன்ற கோரிக்கை இருந்தது. அதற்கான கட்டுமான பணிகள் இப்போ தான் நடந்துட்டு வருது. ஒருவேளை அது செயல்பாட்டுக்கு வரும்போது அந்த தொகுதிக்குள்ளே படித்த ஒரு இளைஞர்களுக்கு அருகிலேயே ஒரு நல்ல வேலைவாய்ப்புக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகக்கூடும். ஒத்தக்கடை எப்படி எவர் சில்வர் பட்டறைக்கு ஃபேமஸோ அது போல் வண்டியூரில் பார்த்தீங்கன்னா ஒரு நெசவு கூடங்கள் தான், நெசவு தொழில் தான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் நெசவு கூடங்கள் அங்கே இருந்தது. இப்போ அப்படியே அது குறைஞ்சி குறைஞ்சி ஒரு எட்நூறுன்ற அடிப்படையில் வந்து சுருங்கிடுச்சு. ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்துட்டு இந்த தொழிலை நம்பி முழுசாக இருக்கிறாங்க. நெசவு கூடங்கன்றது கைத்தறியில், இது விசைத்தறி கூடங்கள். அதே போல் கல்குவாரிக்கும் மதுரை கிழக்கு தொகுதி ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஒரு காலத்தில் சதா சர்வ காலமும் மலைகள் உடைக்கப்பட்டு அங்கே வந்துட்டு லாரி லாரியாக கனிம வளங்கள் எடுத்துகிட்டு போகப்பட்டிருந்தது. இப்போது பெரும்பாலானவை வந்துட்டு சட்டத்திற்கால கண்காணிப்பு வலயத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு. பெரும்பாலான குவாரிகள் இயங்கவில்லை. ஆனாலும் குவாரிகள் இன்னும் இயங்கிட்டு இருக்கும், இயங்கிக்கிட்டும் இருக்குது. இதனால் கூலி தொழிலாளர்கள் பெருமளவில் அங்கே இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் குறைஞ்சி அவங்க வேறு வேறு திசைகளுக்கு வேறு வேறு துறைகளுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. இந்த தொகுதியோட மிக முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா குடிதண்ணீர் பற்றாக்குறையும் சாலை வசதிகள்லாம், பாதாள சாக்கடை பணிகளும் பிற ஒரு சிக்கலாக தான் இருக்குது. இதுதான் அந்த தொகுதிக்குடைய மிக முக்கியமான சிக்கல். ஒரு அமைச்சராக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு வருவாய்க்கு மிக முக்கியமான நிதி ஆதாரங்களை பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை ரொம்ப முக்கியமானது. அதனை வந்து கையாளக்கூடியது அமைச்சர் மூர்த்தி. ஒரு பக்கம் மிக முக்கியமான பொருளாதார பணம் அதிகம் புழங்கக்கூடிய ஒரு துறை, இன்னொரு பக்கம் திமுகவுடைய மிக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மிக நம்பிக்கையான தளபதிகள் ஒருத்தராக சமீபத்தில் மாறியிருக்கார் மூர்த்தி. ஒரு காலத்தில் அவர் மு க அழகிரிட்ட தான் நம்பிக்கையான தளபதியாக இருந்தார். அதன் பிறகு இப்போ முதலமைச்சர் பக்கம் வந்து அவரிடமும் நம்பிக்கை பெற்றிருக்கார். குறிப்பாக இந்த திமுக பொதுக்குழு மாநாட்டை நடத்திய விதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிப்பையே அவர் இந்த கட்சி நிர்வாகத்தையும் ஏற்படுத்திட்டார், திமுக தலைமைகிட்டையும் ஏற்படுத்திட்டார். அந்த வகையில் வெற்றி தோல்வி இழுபறி என்னன்னு பார்த்தீங்கன்னா முத மூர்த்தி வணிகத்துறை அமைச்சர் சாலிடா வெற்றின்ற இடத்துல போய் அமர்றார். அடுத்தபடியாக தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் இருபத்தி ஒன்றில் இருக்கிறது மா சுப்பிரமணியன், சுகாதாரத்துறை அமைச்சர், மருத்துவம், மருத்துவ கல்வி மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். இதுதான் அவருடைய போர்ட்ஃபோலியோ. சென்னை சைதாப்பேட்டை தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நின்று வெற்றி பெற்றவர். இப்போ ஹாட்ரிக் வெற்றியை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நகர்ந்து போகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுலேருந்து முதலாவது பொதுத் தேர்தலிருந்து இந்த சைதாப்பேட்டை தொகுதி நடைமுறையில் இருக்குது. இதில் திமுக ஒன்பது முறை வெற்றி பெற்றிருக்கு, அதிமுக ஐந்து முறை வெற்றி பெற்றிருக்கு. சைதாப்பேட்டை தொகுதியே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் தொகுதின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் காரணீஸ்வரர், சவுந்தரேஸ்வரர், கடும்பாடி அம்மன் கோயில், சந்தன விநாயகர் கோயில், அங்காளம்மன் கோயில், பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில், இளங்காளி அம்மன் கோயில், சுப்பிரமணிய சுவாமி கோயில், கற்கடக விநாயகர் கோயில், லட்சுமி நாராயண சுவாமி கோயில், குருலிங்க சுவாமி கோயில்ன்ட்டு இந்த தொகுதிக்குள்ளே இருக்கிற கோயில்களில் வந்துட்டு நம்ம பட்டியல் போட்டுகிட்டே போகலாம். அவ்வளோ கோயில்கள் நிறைந்த ஒரு சட்டமன்ற தொகுதி. அதே போல் பழமையான ஆசிரியர் பயிற்சி கல்லூரியும் இந்த தொகுதிக்குள்ளே தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், இந்தியாவுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர், அவருடைய அவருடைய பேரில் தான் ஆசிரியர் தினம் கொண்டாடிட்டு வரோம். அவரே இந்த கல்லூரியில் தான் படித்தார். அப்படிப்பட்ட ஒரு பழமையான கல்லூரி இந்த தொகுதிக்குள்ளே தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மீன் சந்தை, வார சந்தை வந்து ரொம்ப விசேஷமான ஒரு சந்தை. ஒரு கால்நடை மருத்துவமனையும் சென்னைக்குள்ளேயே சைதாப்பேட்டைக்குள்ளே தான் இருக்குது. சமூகத்தின் மூன்று தட்டு மக்கள் இருப்பாங்களே, உயர் வகுப்பினர், நடுத்தர வகுப்பு, நடுத்தர வர்க்கத்தினர், கடைநிலை மக்கள்ண்டு. சைதாப்பேட்டை பாலம், அந்த ஆற்றை சுற்றி பார்த்தீங்கன்னா என்ன உங்களால் இந்த மூன்று வர்க்கத்தை சேர்ந்தவர்களை வந்துட்டு இந்த தொகுதிக்குள்ளே இருப்பதை நம்ம கண்கூடாவே பார்க்க முடியும். ஒரு பக்கம் குடிசைவாசிகள் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் வந்துட்டு அடுக்குமாடி குடியிருப்புகள், இன்னொரு பக்கம் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸு எமர்ஜ் ஆகிட்டு வருது. இப்படியான ஒரு விஷயங்கள் இந்த தொகுதிக்குள்ளே நம்மளால் பார்க்க முடியுது. போக்குவரத்து நெரிசலும் குப்பைகளை சரி வர அகற்றப்படாததும் அதனால் விளைந்த கொசு தொல்லையும் இந்த தொகுதியுடைய ஒரு பிரச்சனைகள் நம்ம பார்க்கலாம். ஒரு அமைச்சராக பார்த்தீங்கன்னா மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை என்ற அடிப்படையில் மா சுப்பிரமணியம் ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு மெம்பர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஐந்தாறு பேரில் அவர் தளபதி என்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறார் மா சுப்பிரமணியம். அதே போல் அவர் வந்து உடல் நலத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், அவர் உள்ளூரில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் அதிகாலையில் எழுந்து அந்த மராத்தான் மாதிரியான அந்த ஓட்டப்பந்தயங்களில் கலந்துக்கிறது, அந்த நடை ஓட் நடைப்பயிற்சி ஓட்டப்பயிற்சியில் மேற்கொள்வதுன்றது சில பேர் அதை விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாலும் ஒரு தனி மனிதனாக அந்த சுய ஒழுக்கம் கட்டுப்பாடு இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெருசு. அந்த வகையில் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்பவர் தான் ஒரு சுகாதாரத்துறைக்கு அமைச்சராக இருக்க முடியுன்ற அடிப்படையில் ஒரு முன்னுதாரணமான ஒரு அமைச்சராக தான் மாசு இருக்கார். அதே சமயம் இந்த செவிலியர்கள் பணி நியமனம், இந்த மாதிரி கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு அந்த அவர்கள் கேட்ட அந்த கோரிக்கைகள் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களில் சில சிக்கல்கள் இருப்பதையும் நம்மளால் மறுக்க முடியாது. பல்வேறு இடங்களில் போதிய அளவுக்கு பற்றாக்குறை இருக்குது, ஊதிய முரண்பாடுகள் இருக்குது. இந்த சிக்கலும் தமிழக சுகாதாரத்துறை எதிர்கொண்டு தான் வருது. அதே சமயத்தில் புது புது மருத்துவமனைகளை கட்டிக்கிட்டு திறந்துட்டு தான் இருக்காங்க. சமீபத்தோட பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா பல பல நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு பெரிய புதிய மருத்துவமனை வந்துட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வச்சார். அதனால் ஒரு அமைச்சராக மக்களை எதிர்கொள்றதுலையும் செய்தியாளர்களை எதிர்கொள்றதுலையும் ஒரு திறம்படவே செயலாற்றக்கூடியவர் தான் மா சுப்பிரமணியம். அந்த அடிப்படையில் வெற்றி தோல்வி இழுபறின்ற அடிப்படையில் ஒரு ஹாட்ரிக் வெற்றியை ஸ்ட்ராங்காகவே பதிவு செய்யக்கூடியவர் தான் மா சுப்பிரமணியம். தமிழக அமைச்சரவை பட்டியல் வரிசையின் இருபதுல இருக்கக்கூடியது அமைச்சர் காந்தி. அவர் வந்துன்னா துணிநூல் மற்றும் கைத்தறித்துறை அமைச்சராக இருக்கார். கைத்தறி, துணிநூல், பூதானம், கிராமதானம் இந்த மாதிரியான துறைகளை அவர் கையாளுறாரு. இந்த ராணிப்பேட்டை தொகுதிக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மொத்தம் நான்கு முறை இந்த தொகுதியுடைய எம்எல்ஏவாக ஆர் காந்தி இருக்கார். இந்த முறையும் அந்த தொகுதிக்குள்ளே அவரே நிற்க ரொம்ப ஆர்வம் காட்டுறார். அதே சமயம் அவருடைய மகன் வினோத் காந்தி அவரும் சீட்டு கேட்க முயற்சிக்க கூடும் அப்படின்ட்டு திமுக வட்டாரங்களில் பேசப்படுது. அடிப்படையில் ராணிப்பேட்டை மாவட்டமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை ராணிப்பேட்டை தனிப்பட்ட மாவட்டம் மாவட்டமாக பிரிந்தாலும் சரி, இது ஒரு தொழிற்பேட்டைகள் அதிகம் நிறைந்த ஒரு பகுதி. ராணிப்பேட்டை என்ற வார்த்தையினால சொல்கிறேன். மத்திய அரசுடைய பெல் நிறுவனத்துடைய ஒரு கிளை இந்த இடத்துல இருக்குது. ஆன்சிலரி தொழிற்சாலைகள், கெமிக்கல் தொழிற்சாலைகள், பீங்கான் உற்பத்தி பண்ணுற கம்பெனிகள் இது மாதிரி நிறைய அந்த இடத்துக்குள்ளே இருக்குது. அப்புறம் கார் உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையும் இந்த தொகுதிக்குள்ளே நிறைய காணப்படுது. அப்படியே நீங்கள் இந்த விசி மோட்டூர், மாந்தாளூர் பக்கம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தோல் தொழிற்சாலைகள், இந்த ஷூ தயாரிக்கிறது, அந்த தோலை பதனிடுறதுன்றது, இந்த மாதிரியான ஆலைகளும் அந்த பகுதியில் கணிசமாக இயங்கிட்டு வருது. ராணிப்பேட்டையிலே வாலாஜா நகரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பழமையான பகுதி. இந்த இடத்துல இந்த ஊதுபத்தி உற்பத்தி செய்கிறது, அப்புறம் இந்த பிரம்புகளை கொண்டு இந்த நாற்காலிகள் முடைவாங்கள்ல, இந்த தொழிலெலாம் இந்த பகுதியில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரத்னகிரி பாலமுருகன் கோயில், காஞ்சனகிரி கோயில், அகத்தீஸ்வரர் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில், இந்த மஞ்ச காமாலைக்கு பச்சிலை வைத்தியம் தருவாங்க தெரியுமா, அதுக்கான ஒரு வைத்தியசாலை, இதெல்லாமே இந்த தொகுதிக்குள்ளே ஒரு முக்கியமான அடையாளங்கள் நம்ம சொல்லலாம். இந்த ராணிப்பேட்டைன்னு பேர் வரதுக்கு காரணமாக அமைஞ்ச இந்த ராஜா தேசிங்க அப்புறம் ராணி இவங்களுக்கான நினைவுச்சின்னங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாலாற்றங்கிற ஓரத்தில் நம்ம போகும்போதே பார்க்க முடியும். அதே சமயம் இது தனி மாவட்டமாக ஆகிட்ட பிறகு கூட இன்னும் ஒரு புதிய மாவட்டத்துக்கான பெரிய அளவுக்கான வளர்ச்சிகள் இந்த இடத்துல இல்லைன்றது இந்த தொகுதி மக்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. சரியான ஒரு தண்ணி, குடிக்க தண்ணி இல்லை, மாசடைந்து வருது, அதுக்காக ஒரு கூட்டு குடிநீர் திட்டங்கள் வேணுன்றதும் ரொம்ப நாளமாக இந்த மக்கள் சொல்லிட்டு வராங்க. எந்த அளவுக்கு நிறைய தொழிற்சாலைகள் இருக்கோ அதே அளவுக்கு சிப்காட்டில் பல்வேறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டு இருக்குது. அப்படி மூடப்பட்டதுனால் பல்வேறு குடும்பங்கள் வேலை வாய்ப்பு இழந்திருக்கிறாங்க. அப்படி மூடப்பட்ட நிறுவனங்களை உடனடியாக திறக்கணுன்றது அவங்களுடைய கோரிக்கைகள் ஒன்றா இருக்குது. லட்சக்கணக்கில் மரம் சொல்லப்படக்கூடிய இந்த நவலாக் பண்ணையில் வந்துட்டு பண்ணை வேளாண்மை கல்லூரி தொடங்கணுன்றது அவங்களுடைய கோரிக்கைகள் ஒன்றா இருக்குது. இந்த வாலாஜாபாத்தில் இருக்கிற மாவட்ட தலைமை மருத்துவமனை வந்துட்டு ஒரு நவீன உபகரணங்கள் இன்னும் அதிகப்படுத்தி எந்த சிகிச்சைக்கும் வெளி மாவட்டங்களுக்கு போக முடியாத அளவுக்கான எல்லாமே இங்கேயே பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு தேவைகளை பூர்த்தி பண்ணணுன்றது அங்கே இருக்கிற மக்களுடைய கோரிக்கை. இந்த சிப்காட்டை பற்றி பேசும்போது ஞாபகம் வருது, அங்கே குரோமேட் தொழிற்சாலைகளுக்கு அதுலேருந்து வரக்கூடிய அந்த கழிவுகள், குரோமேட் கழிவுகளுக்குள்ள அது மழை போல் குவிஞ்சிருக்கு. அது எவ்வளோ தான் அள்ளினாலும் அது முடிஞ்ச மாதிரி தெரியல. அதை சீர் செய்யணுன்றது ரொம்ப முக்கியமான கோரிக்கை. இந்த வாலாஜா, ராணிப்பேட்டை, மேல் விசாரம், ஆற்காடு இது நாலுத்தையும் ஒன்றாக்கி வாலாஜா நகராட்சி, தமிழ்நாட்டிலே முதலாவது நகராட்சின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா தான். அதை வந்துட்டு ஒரு மாநகராட்சியாக தரம் உயர்த்தணுன்றது அதனுடைய பெரிய கோரிக்கை ஒன்றா இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய வாக்காளர்கள் திமுக கூட்டணிக்கு தொடர்ச்சியாக தரக்கூடிய ஆதரவு வந்துட்டு சிந்தாமல் சிதறாமல் அவங்க திமுக வேட்பாளர்கள் வெற்றி பெறறதுக்கு ஒரு வாய்ப்பு அது ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில் அமைச்சராக ஆர் காந்தி வந்துட்டு வெற்றி தோல்வி இழுபறின்ற அடிப்படையில் வெற்றியிலே போய் அமர்கிறார். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நமது T N Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.